வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்கள் எல்லாரோடையும் நான் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி, நான் கீதா பரிவாரில் பகவத்கீதை ஸ்லோகம் படிக்கிறதுக்கு அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அது வந்து ஒரு தற்செயலாக நிகழ்ந்த ஒரு விஷயந்தான். இதுக்கு முன்னையும் ஒரு தடவை அவள் என்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி ஒரு கீதா கிளாஸ் நான் அட்டன் பண்ணுறேன், லெவல் ஃபோரில் இப்போ இருக்கேன், நீயும் ஜாயின் பண்ணால் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ எனக்கு அது அவ்வளோ புரியலை. இப்போ அதுக்கு சரியான சந்தர்ப்பம் இப்போ தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இப்போ கீதா பரிவாரில் கீதை கற்றுக்கிறேன். இது வந்து LEARN GEETHA அப்படின்னு சொல்லி வேர்ல்டு வைடு இவங்களோடது ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறாங்க. முழுசாக இலவசமாக தான் எடுக்கிறாங்க. இது எல்லாருமே சேவா பண்ணுறாங்க. ஸோ பதிமூணு லாங்குவேஜில் உலகம் பூரா எல்லா இடத்துக்கும் எல்லா நேரம் அதுக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக ரவுண்ட் the clock அவங்க கிளாஸ் நடக்குது. மூ நாலு மணிக்கு எழுந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. எங்களுக்கு இங்கே வந்து பகலில் மூன்றரை மணி ஆகுது. எங்களுக்கு வந்து சுலபந்தான். ஆனால் பாடம் எடுக்கிறவங்களுக்கும் அந்த பாடத்தில் எங்களோட பதினோரு பேர் படிக்கிறாங்க என்னோடய பேட்சில். மற்றவங்க எல்லாருமே ரெண்டு பேரை தவிர இது எல்லாருமே அங்கேருந்து தான் எடுக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய டெடிக்கேஷனை என்னால் நினச்சே பார்க்க முடியல. அது மட்டும் இல்லை, நமக்கு பாட்டோ இல்லை ஒரு ஸ்லோகமோ நம்ம நம்மளாக கற்றுக்கிறதுக்கும், நம்ம ஒருத்தர் நமக்கு சொல்லி கொடுத்து நம்ம அதை தப்பாக உச்சரிக்கும் போது, சமஸ்கிருதம் நமக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தால் கூட சமஸ்கிருதங்கிறது ஒரு புது மொழி தான். ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறோம், அதனால் அதில் எத்தனை தப்பாக சொல்கிறோம் நமக்கு தெரியல, நம்ம அப்படியே சொல்கிறோம். ஸோ இந்த பகவத்கீதையில் இவங்க வந்து கிளாஸில் அவ்வளோ குழந்தைங்களுக்கு சொல்லித்தர மாதிரி சொல்லித்தராங்க. ஒரு இடத்துல தப்பு இருந்தாலும் அதை ரொம்ப அருமையாக ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷம் கிளாஸ், வாரத்துக்கு அஞ்சு நாள் எடுக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன். எனக்கு கிடைச்ச நல்லது உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். நீங்களும் அதை முயற்சி பண்ணால் நீங்களும் பகவானுடைய அனுகிரகத்தை பெறலாம். வேறு நாட்டுக்கு போகிறீங்க, இல்லை உங்களுக்கு வேறு வேலை நிமித்தம் வேறு நேரம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு தமிழோட ஹிந்தி ஈஸியாக இருக்கலாம், ஹிந்தியோட உங்களோட மதர் டங் வேறு ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு சுலபமாக இருக்கலாம். அப்படி இருந்ததுனாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். என்னை எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி இவங்க இந்த சேவையை பண்ணிகிட்ருக்காங்க. பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் அந்த சேவையில் நம்மளும் இணையணும் அப்படின்னு நானும் என்னுடைய வகுப்பு தோழிகள் எல்லோரும் இன்றைக்கி சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணணும். இதை யாரெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ நீங்கள் போய் பாருங்கள். நான் இதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த பகவத்கீதையோட அந்த LEARN GEETHA பற்றி நான் உங்களுக்கு போடுறேன்.